தளபதியார் அவர்களுடைய இந்திய கூட்டணியிலே அங்கம் வகிக்கின்ற கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய பொதுச் செயலாளருடைய ஆணைக்கிணங்க namakkal நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக என்னை அடையாளம் காட்டப்பட்டு இன்றைக்கு இந்த இராசிபுரம் சட்டமன்ற தொகுதியினுடைய வேட்பாளர் அறிமுக கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய namakkal கிழக்கு மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய நண்பர் ராஜேஷ்குமார் அவர்களே, இந்த மாவட்டத்தினுடைய அமைச்சரும் வனத்துறையினுடைய அமைச்சருமான முன்னிலை வகிக்கக்கூடிய மரியாதைக்குரிய தம்பி மதிவேந்தன் அவர்களே, என்னுடைய அரசியல் ஆசான் என் அன்பு தலைவர் பொதுச் செயலாளர் அவர்களே, இந்த நாடாளுமன்ற தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் என்னுடைய அரசியல் வழிகாட்டி மரியாதைக்குரிய அண்ணன் ஏ கே பி சின்ராஜ் அவர்களே, முன்னாள் இங்கே காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தலைவர்களே, தமிழ் புலிகள் தமிழ் புலிகள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் தம்பி வினோத் சேகுவார் அவர்களே, எம்ஜிஆர் கழகத்தினுடைய திரு வெள்ளையன் அவர்களே, மரியாதைக்குரிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் எஸ் கந்தசாமி அவர்களே, காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தலைவர் மரியாதை அண்ணன் சித்திக் அவர்களே, காங்கிரஸ் மாநில பொதுக்குழு உறுப்பினர் அவர்களே, மக்கள் நீதி மையத்தினுடைய தம்பி ஜெயபிரகாஷ் அவர் அண்ணன் ஜெயபிரகாஷ் அவர்களே, ஆதித்தமிழன் பேரவையினுடைய மாவட்ட செயலாளர் தம்பி மணிமாறன் அவர்களே, தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய செயலாளர் தம்பி ராஜா அவர்களே, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய மாவட்ட தலைவர் முகமது முவீன் அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய அன்புமணி அவர்களே, மதிமுகவுடைய மாவட்ட செயலாளர் தம்பி சேகர் அவர்களே, ஆதி தமிழர் கட்சியுடைய ஜக்கையன் அவர்களே, மனிதநேய கட்சியினுடைய கிக்பால் அவர்களே, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய என்னுடைய ஆருயிர் நண்பன் மும்பை அர்ஜுன் அவர்களே, மற்றும் அவர்களோடு வந்திருக்கக்கூடிய அந்த கூட்டணியினுடைய அன்பு சகோதரர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர்களே, மாவட்ட பொறுப்பாளர்களே, கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய மாமா அவர்களே, இந்த கூட்டணியில் அமர்ந்திருக்கின்ற அத்தனை நல்ல உள்ளங்களே, இந்த ஊழியர் கூட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய அன்பு சொந்தங்கள் அத்தனை பேருக்கும் மாலை நேரத்திலே என்னுடைய அன்பான வணக்கத்தை நான் உரித்தாக்கிக் கொள்கின்றேன். என்னுடைய அரசியல் ஆசான் மரியாதைக்குரிய பொதுச் செயலாளர் அவர்கள் இரண்டாயிரத்தி பதினெட்டிலே ரெண்டாயிரத்தி எட்டிலே என்னை இந்த பகுதியிலே கொங்குநாடு கொங்கு வேளாளர் கவுண்டர் பேரவையாக உருவாக்கப்பட்டு பிறகு என்னை பதினைந்து ஆண்டு காலமாக மாவட்ட செயலாளராக இங்கே களத்திலே பணியாற்றி வைத்திருக்கின்றார். என்னை பொறுத்தவரை இங்கு இருக்கின்ற நாமக்கல் மாவட்டம் மட்டுமல்ல, இந்த கொங்கு மண்டலத்தில் இருக்கின்ற அனைத்து அனைத்து சமுதாயத்தையும் அரவணைத்து செல்லக்கூடிய அந்த அன்பானவன் என்று இங்கு இருக்கின்ற அத்தனை பேருக்கும் நன்றாக தெரியும். அப்படிப்பட்ட ஒருவனைத்தான் மரியாதைக்குரிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர் அன்பு ராஜேஷ்குமார் அவர்களும் என்னுடைய அரசியல் ஆசான் அண்ணன் பொதுச் செயலாளர் அவர்களும் உங்கள் முன் வேட்பாளராக என்னை அறிமுகப்படுத்தியிருக்கின்றார்கள். உங்களுடைய பொன்னான வாக்குகளை கலைஞர் அவருடைய சின்னமான, தளபதியார் அவருடைய சின்னமான உதயசூரியன் சின்னத்திலே நீங்கள் என்னை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் அன்போடு கேட்டுக்கொண்டு, இந்த தமிழகத்திலே நாற்பது தொகுதிகளையும் நாம் வென்றெடுக்க வேண்டும் என்பது முக்கியம். அதைவிட இந்த பாசிசியல் அரசியல் செய்து கொண்டிருக்கின்ற பாஜக ஆட்சியை அழித்து அங்கே மிகப்பெரிய காங்கிரஸ் இயக்கத்திலே நம்முடைய அவரை உட்கா ராகுல் காந்தி அவர்களை அங்கே அமர வைப்பதுதான், பாராளுமன்றத்திலே அமர வைப்பதுதான் நம்முடைய கடமை என்று கூறி எனக்கு உதயசூரியன் சின்னத்திலே நீங்கள் உங்களுடைய பொன்னான வாக்குகளை அளிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
அடுத்தபடியாக இராசிபுரம்.